அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம N M M Sல மேட் மனத்திறன் தேர்வு வினாக்களும் விடைகளும் பார்க்கலாம். இனியா இந்த கொஸ்டினை படிங்க.
பிரைட்டர் என்ற வார்த்தையில் முதல் எழுத்தும் ஐந்தாவது எழுத்தும் இரண்டாவது எழுத்தும் ஆறாவது எழுத்தும் மூன்றாவது எழுத்தும் ஏழாவது எழுத்தும் நான்காவது எழுத்தும் எட்டாவது எழுத்தும் ஒன்றுக்கொன்று மாற்றி அமைத்து பிறகு அவர் அவர் அவ்வார்த்தையின் வலது ஓரத்திலிருந்து எட்டாவதாக அமையும் எழுத்து என்ன?
அவ்வார்த்தையின் கொஸ்டின் புரியுதா இல்ல புரியுறா மாதிரி இருக்கா இல்ல குழம்புதா? கொஞ்சம் குழம்பும், கரெக்டா? இப்போ ஒன்றும் பயப்படாதீங்க. முதல்ல brighter, B R I G H T E R, இதை எழுதி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இதுல எதனா சந்தேகம் இருக்கா? புரியுதுங்களா? இது ஒன்னாவது எழுத்து, ரெண்டாவது எழுத்து, மூணாவது எழுத்து, நாலாவது, அஞ்சாவது எழுத்து, ஆறாவது எழுத்து, ஏழாவது எழுத்து, எட்டாவது எழுத்து. புரியுதுங்களா? இப்ப முதல் எழுத்தும் ஐந்தாவது எழுத்தும், முதல் எழுத்தை தூக்கி அஞ்சாவது எழுத்துல மாத்து, அஞ்சாவது எழுத்தை தூக்கி முதல் எழுத்துல மாத்திக்கோ. அப்ப இங்க எச் வந்துரும், இந்த இடத்துல என்ன வந்துரும்? வி வந்துரும். Any doubt? இரண்டாவது எழுத்தும் ஆறாவது எழுத்தும், இரண்டாவது எழுத்தும் ஆறாவது எழுத்தும். அப்ப இங்க இருக்கிற டி இங்க வந்துரும், இங்க இருக்கிற ஆர் இங்க வந்துரும். Any doubt? அடுத்தது மூன்றாவது எழுத்தும் ஏழாவது எழுத்தும், மூணாவது எழுத்தும் ஏழாவது எழுத்தும். அப்ப இங்க இருக்கக்கூடிய இ இங்க வந்துரும், இங்க இருக்கக்கூடிய ஐ இங்க வந்துரும். நான்காவது எழுத்தும் எட்டாம் எழுத்தும், நாலாவது எழுத்தும் எட்டாவது எழுத்தும். இங்க யார் இருக்கா? ஆர். ஆர் வந்து இங்க வந்துரும், இங்க இருக்கிற ஜி இங்க இருக்கு. இப்ப இந்த கொடுத்திருக்கிற பிரைட்டர்ன்ற வார்த்தைய அவன் என்ன சொன்னானோ அதுக்கேற்ற மாதிரி நான் மாத்திட்டேன். மாற்றிய பிறகு அவ்வார்த்தையின் வலது ஓரத்திலிருந்து, இந்த ஓரத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? எட்டாவது எழுத்து இங்க இருந்து வா, one three.
Two, three, four, five, six, seven, eight.
அப்ப எட்டாவது எழுத்து என்னவா இருக்கு?
H.
H. அப்ப இங்க கொடுத்திருக்கிற கொஸ்டின்ல இங்க ஆன்சர்ல ஒன் டூ த்ரீ ஃபோர்ல எதுதான் விடை?
H.
H four தான் விடை. அப்ப அதை எப்படி எழுதுவீங்க ஆன்சர்ல? Forty eight one two three four. இதுல இந்த நாலாவது விடை தான் உங்களுக்கு சரியான விடை. இது போன்று உங்களை குழப்பி கூட இந்த வார்த்தைகளை வார்த்தை ஜாலம் அப்படின்ற முறையில உங்களுக்கு மேட்ல ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அதை புரிந்து கொண்டு அதுக்கு விடை அளிச்சிங்கன்னா ஈஸியா உங்களுக்கு மதிப்பெண்களை பெற்றுடலாம். ஓகேங்களா? வெற்றி நிச்சயம்.